ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் சில்வர் ப்ரைஸ் 99 ரூபாய், ஒரு சவரன் 792, 10 கிராம் பார்த்தீங்கன்னா 990, 100 கிராம் 9900, ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 99,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோல்ட் ரேட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 24 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 7565, ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 60,520, 10 கிராம் பார்த்தீங்கன்னா 75,650, 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,56,500 ரூபாய்க்கு வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 22 கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் 6935, ஒரு சவரன் 55,480, 10 கிராம் பார்த்தீங்கன்னா 69,350, ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 100 கிராம் பார்த்தீங்கன்னா 6,93,500 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.